அனைவருக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நம்ம ஏற்கனவே 2022 s.i. exam question பேப்பரை அனாலிசிஸ் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து 2023 s.i. கொஸ்டின் பேப்பரை அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த அனலைஸ் பண்ணையில நம்ம என்ன விஷயம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா, 2022லையும் 2023லையும் எதுவுமே சேஞ்ச் ஆகலை. ஸோ சயின்ஸ் அப்படின்ற ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த இதில் 30 கேள்விகள் 2022ல கேட்டிருக்காங்கன்னா 2023லையும் 30 கேள்விகள் வந்திருக்கு. சோசியல்ல 2022ல 35 கேள்விகள் வந்திருந்தது, 2023லையும் அதே 35 கேள்விகள். கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் ஜிகேல 15 கேள்விகள், இங்கேயும் 15 கேள்விகள். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 80 கேள்விகள். ஸோ இப்போ 2025ல நமக்கு சிலபஸ் எதுவுமே கொடுக்கல சார், எல்லாமே ஒரு லைன்ல முடிச்சிட்டாங்க அப்படின்னாலும் இதே பேட்டர்ன்ல தான் கேள்வி கேட்பாங்க. 2022 23 இதுவே உங்களுக்கு சாட்சி. 2025ம் இதே பேட்டர்ன்ல தான் என்ன பண்ணுவாங்க, கேட்பாங்க. கொஸ்டின் எடுக்கையில ஒருத்தவங்கள்ட்ட கண்டிப்பா இந்த டாபிக்ல எடுங்க, இதுல இத்தனை கேள்வி வேணும் அப்படின்றது தான் என்னது ஒரு லாஜிக். சிலபஸ் நமக்கு கொடுக்காம இருக்கலாம், ஆனா அவங்களுக்கு ஒரு சிலபஸ் இருக்கும். அந்த சிலபஸ் கண்டிப்பா அதே ஓல்டு பழைய சிலபஸா தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அந்த பழைய சிலபஸ் இங்க இருக்கு. இதுபடி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இப்போ கம்ப்ளீட்டா 2023 கொஸ்டின் பேப்பரை அனலைஸ் பண்ண போறோம். ஸோ ஏற்கனவே சொல்லிட்டு science, social, current affairs and GK அப்படின்றத பார்த்தோம். இதுல ஃபர்ஸ்ட் சயின்ஸ் பார்ட் எடுத்துட்டோம்னா அதை மறுபடியும் டாபிக்கா பிரிக்கிறோம், சரிங்களா? ஸோ பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி. இதுல பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயுமே எதுவுமே மாறல. பிசிக்ஸ்ல 2022ல 10 கேள்விகள் கேட்டிருக்காங்க, 2023லயும் 10 கேள்விகள். இது எல்லாத்தையும் ப்ரூஃபோட கீழே பார்க்க போறோம், சரிங்களா? 2022க்கு ஏற்கனவே வீடியோ போட்டோம், பார்க்காதவங்க அதை போய் பார்த்துருங்க. 2022ல கெமிஸ்ட்ரியில 5 கேள்வி, பயாலஜில 15 கேள்வி. அதே தான் 2023லையும் கெமிஸ்ட்ரியில 5 கேள்வி, பயாலஜில 15 கேள்வி வந்திருக்கு. ஸோ அப்போ எதுவுமே மாறல. ஸோ இப்போ ஒவ்வொரு இதாக டீட்டெயிலாக பார்ப்போம். என்ன சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்க தான் செய்யும், சரிங்களா? ரொம்ப பெரிய சேஞ்சஸ் இல்லை, சின்ன சின்ன சேஞ்சஸ். அதை நீங்கள் பார்க்கலே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறவங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபிசிக்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா inventions, discoveries, scientist and their contribution. அதில் 2022ல ஒரு கேள்வி வந்திருந்தது, இப்பயும் ஒரு கேள்வி வந்திருக்கு. முதன் முதலில் தொலைநோக்கியை உருவாக்கியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த டாபிக் கீழே வந்துருது. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா மோஷன். இதுல 2022ல ஒரு கேள்வி வந்திருந்தது, சரிங்களா? இப்ப 2 கேள்வி வந்திருக்கு. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும், சரிங்களா? அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த முடுக்கத்தை பத்தி ஒண்ணு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் மோஷன், இதை பாருங்க, linear motion, circular motion, vibratory motion, rotational motion அப்படின்னு. ஆனா போன வருஷம் பாத்தீங்க அப்படின்னா குடைராட்டினம் பத்தி ஒண்ணு கேட்டிருப்பாங்க. ஸோ அப்ப மோஷனை பத்தி கேள்வி வந்திருக்கு, ஒன்னா ரெண்டா அப்படின்றதான் மேட்ரு, சரிங்களா? சரி, அடுத்து ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர் 2022லயும் ஒன்று வந்திருக்கு, இப்பயும் ஒன்று வந்திருக்கு, சரிங்களா? சரி, அடுத்து லைட் 2022ல ஒரு கேள்வி வந்திருந்தது. சரிங்களா? இப்பையும் 2023லயும் ஒரே ஒரு கேள்வி வந்திருக்கு. சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது சூரியன் சிவப்பாக காட்சியளிக்க காரணம் என்ன? ஸோ அப்ப ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களா? ஸோ லைட் அப்படின்ற ஒரு டாபிக் எடுத்துட்டோம்னா s.i. எக்ஸாம்ல கண்டிப்பா ஒரு கேள்வி வரும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. இங்க பாருங்க, எலக்ட்ரிசிட்டி 2022லயும் 2 கேள்வி வந்திருந்தது. இப்பவும் என்ன பண்ணிருக்கு, 2 கேள்வி வந்திருக்கு. மின்னோட்டத்தை கடத்தா பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அகமின்தடை சார்ந்து ஒரு கேள்வி வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இது எல்லாமே 11th 12th கொஸ்டின்ஸா உங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா வருது. சரிங்களா? ஸோ அதையும் நம்ம கண்டிப்பா s.i. எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 11th 12th questions கண்டிப்பா வருது அப்படின்றத கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? சரி, பிசிக்ஸ்ல அதர் டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா போன வருடம் 4 கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. இந்த வருடம் 3 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. சரிங்களா? போன வருஷம் சவுண்டு அப்படின்ற ஒரு டாபிக்லாம் இருந்துச்சு. இந்த வருஷம் அதுக்கு பதிலாக ஒரு சில டாபிக் மாறதான் செய்யும். சரிங்களா? அதர்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ அதர்ஸை நம்ம ஓரளவு படிச்சிருக்கணும். ஹீட் அப்படின்றது எப்பயுமே வந்துடுது ஸ்டாண்டர்டா. சரிங்களா? போன வாட்டியும் என்ன பண்ணியிருந்துச்சு, ஹீட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அட்டாமிக் பிசிக்ஸா இருந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸா இருந்து கேள்விகள் வருது. சரிங்களா? ஸோ இங்க பாருங்க, மாறா விகித விதி, கேத்தோடு கதிர், ஆனோடு கதிர், நியூட்ரான், இதை பத்திலாம் எப்போ எதுல படிப்போம், அட்டாமிக் பிசிக்ஸ்ல படிப்போம். அதே மாதிரி எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ், மின்காந்த அலைகள் சார்ந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. மீ உயர் அதிர்வெண் பட்டைகளில் செயல்படும் கைபேசியில் குரல் தகவல் தொடர்பில் டேஸ் அலை பயன்படுகிறது அப்படின்னு கேட்கிறான். ஸோ இதெல்லாம் என்னது அப்படின்னா 11th 12th இருந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து என்னது, நமக்கு ஸ்கூல் புக்கு 11th 12th நம்ம பிசிக்ஸ் படிக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணம். சரிங்களா? ஸோ அப்போ கண்டிப்பாக நீங்கள் 11th 12th படிச்சாகணும். s.i. எக்ஸாம் பிசிக்ஸில் மேக்ஸிமம் 11th 12th questions இடம்பெறுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதோட நமக்கு தெரிஞ்சிருச்சு மொத்தம் பிசிக்ஸில் எத்தனை கேள்வி வந்துருச்சு. இங்கே ஒரு 3 2 5 6 7 7 2 9 9 1 10. சரிங்களா? பிசிக்ஸில் எத்தனை கேள்வி சொன்னோம், 10 கேள்வி சொன்னோம். ஸோ அப்போ கரெக்டாக வந்திருக்கா? சரி, அடுத்து கெமிஸ்ட்ரி அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ கெமிஸ்ட்ரியில் எத்தனை கேள்வி சொல்லியிருக்கோம், 5 கேள்வி சொல்லியிருக்கோம். சரிங்களா? கெமிஸ்ட்ரியில் 5 கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் எலமெண்ட்ஸ் அண்ட் காம்பவுண்ட்ஸ், தனிமங்கள் சேர்மங்கள். போன வருடம் 2 கேள்வி, இது 2022ல 2 கேள்வி, 2023லயும் என்னது 2 கேள்விகள் தான். சரிங்களா? ஸோ அப்போ உலோக கலவை, அதே மாதிரி இது குளுக்கோஸ் என்பது என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எல்லாம் காம்பவுண்ட்ஸ்லாம் நம்ம படிப்போம். சரிங்களா? ஸோ அப்போ 2 கேள்வி வந்திருக்கு. அடுத்து acid base salt and allied subjects அப்படின்ற டாபிக்ல 2022ல ஒரு கேள்வி, இப்பவும் என்னது ஒரு கேள்வி. அப்போ இதெல்லாம் கண்டிப்பாக கொஸ்டின் விழக்கூடிய ஒரு ஏரியா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? நிறங்காட்டி காரக்கரைசல்ல என்ன கொடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, அடுத்த அதர் டாபிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா chemistry in everyday life, environmental chemistry, இந்த மாதிரி டாபிக்ஸ்ல இருந்து எப்பயுமே கேள்விகள் வருது. ஸோ இதில் 2 கேள்வி 2022ல. சரிங்களா? 2022ல 2 கேள்வி வந்திருக்கு. 2023லயும் 2 கேள்வி வந்திருக்கு. ஸோ இந்த தடவை நமக்கு அமிலமலை சார்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இது, அதாவது சல்ஃபர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜனின் ஆக்சைடுகளால் உருவாகிறது அப்படின்றத மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து எல்பிஜி சிலிண்டர்களில் வாயு கசிவினை கண்டறிய என்ன வேதிப்பொருள் பயன்படுகிறது? இது வந்து எவ்ரிடே கெமிஸ்ட்ரியில வந்துடுது. சரிங்களா? இது வந்து நமக்கு என்விரான்மெண்டல் கெமிஸ்ட்ரியில வந்துடும். சரிங்களா? ஸோ இதுவும் என்னது அப்படின்னா ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ இதோட நமக்கு 5 கேள்வி வந்துருச்சு. சரிங்களா? ஏன்னா இதுல 2, அதுக்கப்புறமா ஆசிட் பேஸ் சால்ட்டில் 1, அடுத்து இதுல ஒரு 2, மொத்தம் 5 கேள்வி. அடுத்து என்ன பார்க்கணும், பயாலஜி அப்படின்னு சொன்னேன். ஸோ இந்த பயாலஜி அப்படின்றதுல பார்த்தோம்னா 15 கேள்வி அப்படின்னு சொன்னேன். சரிங்களா? ஸோ இந்த பயாலஜியை பொறுத்த வரைக்கும் பாட்னி அப்படின்னு சொல்லுவோம், சுவாலஜி அப்படின்னு சொல்லுவோம், இது எல்லாமே சேர்ந்தது. சரிங்களா? அது போக நமக்கு ரொம்ப முக்கியமானது இந்த டயட்டு, ஹெல்த்து அந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே இதுக்குள்ளே தான் வரப்போகுது. சரிங்களா? அவங்களே டாபிக் கொடுத்துருக்காங்க. இப்போ ஹியூமன் ஃபிசியாலஜி 2022 பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை கேள்வி வந்திருக்கு? 3 கேள்விகள் வந்திருக்கு. இந்த தடவை ஒரு கேள்வி கம்மியாயிருச்சு. சரிங்களா? 2 கேள்வி தான் வந்திருக்கு. ஸோ தசை சோர்வின் போது எந்த அமிலம் தசைகளில் சேகரமாகிறது? அடுத்து ரத்த வகைப்பாட்டை கண்டுபிடித்தவர் யார்? இப்படிலாம் கேட்டிருக்காங்க. சரி, அடுத்து diseases and their causes, cure and prevention. So 2022 2 கேள்விகள் வந்திருந்தது, 2023 2 கேள்விகள் வந்திருக்கு. ஸோ உலக எய்ட்ஸ் தினம் அனுசரிக்கப்படும் நாள். ஸோ இதை எதுக்காக சார் இங்கே வச்சிருக்கீங்க அப்படின்னா disease and their causes, cure, prevention படிக்கல எய்ட்ஸை பற்றி படிச்சிருப்பீங்க. ஸோ ஸ்கூல் புக்கில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கண்டென்ட்ல என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சில விஷயங்கள் கொடுப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாதிரி சில விஷயங்கள் எக்ஸ்ட்ரா தகவலாகவும் கொடுப்பாங்க. அப்போ அந்த எய்ட்ஸ் டே அப்படின்றத மென்ஷன் பண்ணுறாங்கன்னா அதுவும் கேள்வியாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ நான் டிசீஸ் அண்ட் their காசை மட்டும் படிப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாது, கியூர் அண்ட் ப்ரிவென்ஷன் மட்டும் தெரிஞ்சுக்கிறவேன்னா சொல்ல முடியாது. அது சார்ந்த அலைடா சொல்லக்கூடிய விஷயங்களும் இங்க கேள்வியா வரலாம். சரிங்களா? சரி, அடுத்து எந்த தாது உப்பு குறைவினால் ரத்த சோகை ஏற்படுகிறது? ஸோ அப்போ இதுவும் என்னது அந்த டிசீஸ் கான்செப்ட்ல வந்துடுது. சரி, அடுத்து டயட் அண்டு நியூட்ரிஷன். ஸோ ரொம்ப முக்கியமான டாபிக்காக கருதப்பட்டது 2022. ஆனால் இந்த தடவை எத்தனை தான் கேட்டிருக்காங்க? 2 கேள்விகள் தான் அதில் வந்திருக்கு. ஸோ அப்போ ஒரு topic important or not important அப்படின்னு எதுவுமே கிடையாது. ஆனால் 2 கேள்விகள் வர்றதே பெரிய விஷயம்தான். சரிங்களா? ஏன்னா இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த நியூட்ரிஷன்லையும் இந்த தாது உப்பு குறைவினால் ஏற்படுறத கொண்டுட்டு வர முடியும். சரிங்களா? ஸோ அப்ப கிட்டத்தட்ட இதுல 3 கேள்வி வந்ததா கூட நீங்க எடுத்துக்கலாம். சரி, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா டயட் அண்ட் நியூட்ரிஷன்ல ஸோ பூண்டு, ஏலக்காய் ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன சரி பண்ணும் அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. அடுத்து கோகுலேஷன் விட்டமின் பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதுல 2 வந்திருக்கு. ஸோ அப்போ இதுல குறைஞ்சிருக்கு அப்படின்றத நம்ம நோட் பண்ணிக்கிறோம். அடுத்து ஜெனட்டிக்ஸ் டாபிக்ல பார்த்தோம் அப்படின்னா 2022 ஒரே ஒரு கேள்வி வந்துருந்துச்சு. இப்போ 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஜெனட்டிக்ஸ் அப்படின்னு பார்த்துட்டோம்னா மரபியல்ல ஃபர்ஸ்ட் RT-PCR அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பல தலைமுறைகளாக படிப்படியாக ஏற்பட்ட சாதகமான வேறுபாடுகளின் தொகுப்பினால் புதிய சிற்றினங்கள் உருவாகிறது என்று கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டும் ஜெனட்டிக்ஸ்ல வருது. ஸோ இதுக்குமே 11th 12th புக்கை ரெஃபர் பண்ணி தான் ஆகணும் நீங்க. சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அனிமல்ஸ், விலங்குகள் அப்படின்ற டாபிக்ல போன வருஷம்னே எனக்கு வருது. ஸோ 2022 ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. 2023 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது பாம்புகளுக்கு கால்கள் கிடையாது அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, நகர்வனை பற்றி கேட்டிருக்காங்க. அடுத்து நத்தைகள் சிப்பிகள் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ இது வந்து என்னது அப்படின்னா 2 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. ஸோ அதே மாதிரி பிளான்ட்ஸ்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, இப்போ 2 கேள்வி கேட்குறாங்க. ஸோ அந்த டயட் அண்ட் நியூட்ரிஷன்ல கம்மியானதை ஃபுல்லாக இங்கே சேர்த்துக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதில் வெஜிடபிள்ஸ், தாவர செல்கள் அந்த இதை பற்றி கேட்குறாங்க, குளோரோஃபில் பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ எது உயிருள்ள உயிரற்ற பண்புகளை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ வைரஸ் அப்படின்றது உயிருள்ள உயிரற்ற பண்புகளை வெளிப்படுத்துகிறது நமக்கு தெரியும். சரிங்களா? சரி, இது எல்லாத்துக்குமே ஆன்சர் பார்க்கலாம். நமக்கு டைம் இல்லைன்றதுனால நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இப்போதைக்கு அனலைஸ் பண்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். சரிங்களா? சரி, அடுத்து வந்து என்விரான்மெண்ட் அண்டு இக்காலஜி அப்படின்றதுல பார்த்தோம் அப்படின்னா 2022ல 2 கேள்வி கேட்டாங்க, இப்போ 3 கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ என்விரான்மெண்ட் எக்காலஜியும் நமக்கு என்விரான்மெண்டல் கெமிஸ்ட்ரி இதுவுமே கிட்டத்தட்ட சேமாக தான் வரும். சரிங்களா? சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா green carbon, grey carbon, blue carbon, brown carbon அந்த கொஸ்டின் வந்திருக்கு. அதுக்கப்புறம் மறைநீர் அப்படின்றது விர்ச்சுவல் வாட்டர் பற்றி என்ன பண்ணியிருக்காங்க, பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது வந்து என்னது நமக்கு குளோபல் வார்மிங், கிளைமேட் சேஞ்ச் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம இதில் கொண்டு வந்துருவோம். ஸோ நம்ம இந்த என்விரான்மெண்ட் எக்காலஜியில் கொண்டு வந்துருவோம். ஸோ அப்போ டோட்டலாக நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த பயாலஜியில் வந்த எல்லாமே பார்த்துட்டோம். சரிங்களா? ஸோ அப்போ இதில் எத்தனை கேள்வி சொன்னோம், 15 கேள்வி வரணும். இப்போ பாருங்க, 3 3 2 5, 5 2 7, 9, 11, 13, 15 கேள்வி. பயாலஜியில் 15 கேள்விகள் என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. ஸோ நம்ம இப்போ சயின்ஸ் பார்ட்டை முடிச்சிட்டோம். சரிங்களா? சயின்ஸில் நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஃபிசிக்ஸ் அப்படின்னா 10 வந்துச்சு, கெமிஸ்ட்ரி 5 வந்துச்சு, பயாலஜி 15. ஸோ டோட்டலாக 25, 30 கேள்விகள் சயின்ஸில் வந்திருக்கு அப்படின்றத பார்த்துட்டோம். சரி, அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், சோசியல் பார்க்க போகிறோம். சோசியல் சயின்ஸில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? ஸோ சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இதையும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா பார்ட்டாக பிரிச்சிடுறோம். ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே சேஞ்ச் ஆகலைங்க. 2022ல 10 கேட்டாங்க, 2023லயும் 10 தான் கேட்டிருக்காங்க. இந்தியன் பாலிட்டி 2022ல 10 கேட்டிருக்காங்க, 2023ல 10 கேட்டிருக்காங்க, 2025லயும் 10 தான் கேட்க போறாங்க. ஜியாகிரபி 2022ல 10, 2023லயும் 10, 2025லயும் 10 தான் வரும். எக்கனாமிக்ஸ்ல 5 5, அடுத்தும் 5 தான். சரிங்களா? சரி, இப்போ ஹிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்துட்டோம்னா 10 கொஸ்டின் சார் எங்களுக்கு ப்ரூஃபை காமிங்க அப்படின்னா இந்த இருக்கு ப்ரூஃப். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்க கொடுத்துருக்கிற வேர்ட் பை வேர்டாவே பார்த்துருவோம். சரிங்களா? ஸோ இதில் வந்து டாபிக்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த places, wars and uprising related அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 2 கேள்விகள் என்ன பண்ணியிருந்தாங்க, பிளேசஸ் சார்ந்து நமக்கு கேட்டிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம என்னதுன்னா ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஒரு லைன்லேயே கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம தான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா கிளாசிஃபை பண்ணியிருக்கோம். ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் கிளாசிஃபிகேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். பொதுவாக who is who இந்த நம்ம சொல்கிற 4 டாபிக்ல தான் அவங்க அந்த மாடுலேஷன்ல தான் கேள்விகள் வரும்ன்றதுனால அப்படி போட்டிருக்கோம். சரிங்களா? பிளேசஸ், வார்ஸ், அப்ரைசிங் ரிலேட்டட் 2 கேள்வி வந்துச்சு. இந்த தடவை என்ன பண்ணியிருக்கு, ஒரு கேள்வி வந்திருக்கு 2023ல.
சரிங்களா? அடுத்து who is who related, இதில் தான் அதிகமான கேள்விகள் வரும். 4 யார் யாருன்னு கேள்விக்கு பதிலாக வரும். சரிங்களா? இந்த தடவை 5 கேள்விகளாக வந்திருக்கு. சரிங்களா? சரிங்களா? இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிய முதல் ஐரோப்பிய நாட்டினர் யார்? சரிங்களா? இப்படி வரும். இப்போ ஆங்கிலேயர்களால் 3 வகையான வசூல் முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ரயத் என்றால் யாரு அப்படின்ற கேள்விக்கு பதிலாக வரும். சரிங்களா? விவசாயி. ரயத்னா யாரு? விவசாயி அப்படின்னு வருதா? ஸோ அப்ப who is who, யாரு அப்படின்றதுக்கு பதிலாக வர்ற மாதிரி தான் கேள்விகள் இருக்கும். யாருடைய ஆட்சி காலத்தில் வருதா? ஸோ அப்ப இவர் யாரு? பிருத்திவிராஜ் சவுகான் யாரு? குத்புதீன் வந்து எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்றதெல்லாம் வருது. இப்போ திலகரால் தொடங்கப்பட்ட பத்திரிகையின் பெயர், இது எப்படி சார் who is ஹூல வரும் அப்படின்னா, ஸோ அவர் இந்த பத்திரிகையை தொடங்கியவர் யார் அப்படின்ற கேள்வியை இப்படி மாத்தி கேட்டிருக்காங்க. சரிங்களா? இல்லைன்னா அப்படி மாத்திக்கிறோம். சரிங்களா? ஸோ அப்ப இது மாதிரி கேள்விகள் யாரு அப்படின்றத கான்செப்ட்ல வர்ற கேள்வி எல்லாமே இதுல கொண்டுட்டு வந்துருவோம். சரிங்களா? ஸோ இதுல வந்து என்னது, போன வருஷம் 4 கேள்வி, இந்த வருஷம் 5 கேள்வியா வந்திருக்கு. சரி, அடுத்து தமிழ்நாடு ஹிஸ்டரி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா போன தடவை 2022ல 3 கேள்வி, 2023லயும் 3 கேள்வி தான். சரிங்களா? விஜயநகர பேரரசை பற்றி தமிழக வரலாறு படிக்கையில தான் நம்ம படிப்போம். அடுத்து மெட்ராஸ் ஸ்டேட் எப்போ உருவாச்சு, அது வந்து தமிழ்நாடுன்னு எப்போ பேர் மாறுச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து வேலூர் ரிவால்ட் பற்றி வந்திருக்கு. சரிங்களா? சரி, அடுத்து அதர்ஸை பொறுத்த வரைக்கும் 2022லயும் அவுட் ஆஃப் the question ஒன்று வந்திருக்கு, இப்பையும் அவுட் ஆஃப் the question ஒன்று வந்திருக்கு. பாஸ்டன் தேநீர் விருந்து பற்றி கேட்டிருக்காங்க. அமெரிக்க விடுதலையோட தொடர்புடைய ஒரு இது நிகழ்வு தான் இது. சரிங்களா? சரி, அடுத்து இந்தியன் பாலிட்டி பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இந்தியன் பாலிட்டி அப்படின்னு பார்த்துட்டோம்னா நம்ம இதை ஃபர்ஸ்ட் கவுண்ட் பண்ணிடுவோமா? 1 1 3 4 4 5 9 1 10. ஹிஸ்ட்ரியில எத்தனை வந்திருக்கு? 10 வந்திருக்கு. அடுத்து பாலிட்டி ஜியாகிரபி எல்லாத்துலேயும் 10 10, எக்கனாமிக்ஸில் மட்டும் 5 வரணும். சரிங்களா? சரி, ஸோ 80 கேள்விகளையும் என்ன பண்ணியிருக்காங்க, டாபிக் வைஸாக தான் பிரிச்சிருக்காங்க அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸை பில்டு பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். ஸோ ஆன்லைன் மீடியா சார்பாக நம்ம s.i. எக்ஸாமுக்கு ஒரு பேட்சும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்போ ரெடி பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்களும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கீழே நம்ம டெஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயிலுமே நம்ம கொடுக்குறோம், அதை நீங்கள் யூஸ் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம இந்த அனாலிசிஸ் PDF எல்லாமே என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா ப்ரொவைட் பண்ணிடுவோம். பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் டாபிக் வைஸாக பார்த்தோம்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன் சிட்டிசன்ஷிப் 2022ல 1 தான் வந்துருந்துச்சு. இப்போ 2 கேள்வி வந்திருக்கு. அதாவது குடியுரிமை பற்றி ஒரு கேள்வி வந்துருச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கான்ஸ்டியூஷன் சம்மந்தமாக போக்சோ ஆக்ட் வந்து நமக்கு கான்ஸ்டியூஷனில் வருது. சரிங்களா? சரி, அடுத்து எலெக்ஷன் சம்மந்தமாக 2022லையும் ஒரு கேள்வி தான், 2023லையும் ஒரு கேள்வி தான். தகுதியுள்ள வாக்காளர்களின் பட்டியல் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ரொம்ப ஈஸியான கேள்வி தான். சரி, அடுத்து பார்லிமெண்ட் அண்டு ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர், அதுக்கப்புறம் எக்ஸிக்யூட்டிவ் 2022ல 3 கேள்விகள் வந்துருந்துச்சு, இப்போ 2 கேள்விகள் வந்திருக்கு. ஸோ ராஜ்யசபா அந்த சட்டமன்றம் சார்ந்து வந்திருக்கு, மாநிலங்களவை, மக்களவை. அடுத்து வந்து பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி யார்? எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்றாங்களா? எக்ஸிக்யூட்டிவ்ல தான் யார் வருவாங்க? பிரதமர் எல்லாரும் வர்றாங்களா? ஸோ அதை பத்தி நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இங்க பார்த்துருக்கோம். சரிங்களா? அதுக்கப்புறம் அடுத்து ஜுடிஷியல் சிஸ்டம் 2022 அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கேள்வி வந்துருந்துச்சு, இப்பயும் ஒரு கேள்வி தான் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? ஜுடிஷியல் சிஸ்டம் ஒரு கேள்வி கன்ஃபார்ம், உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றம் சம்பந்தமாவோ ஏதோ ஒரு கேள்வி வருது. சரிங்களா? சரி, அடுத்து லோக்கல் செல்ஃப் கவர்மெண்ட் 2022ல ஒரு கேள்வி தான் வந்துருந்துச்சு, இப்போ 2 கேள்விகள் வந்திருக்கு. ஸோ டவுன் பஞ்சாயத்தை பற்றி என்ன பண்ணியிருக்காங்க, ஒன்று போட்டிருக்காங்க. முனிசிபல் கார்பரேஷன், முனிசிபாலிட்டி ஒவ்வொன்றிலையும் எப்படி கிளாசிஃபிகேஷன் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி பார்த்துருக்கோம். அடுத்து கிராம பஞ்சாயத்துகளோட பதவி காலம் என்ன அப்படின்றதையும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், இங்கே பார்த்துருக்கோம். சரி, அடுத்து சென்ட்ரல் ஸ்டேட்ஸ் ரிலேஷன்ஷிப் 2022ல ஒரு கேள்வி வந்துருந்துச்சு, இப்போ ஒன்றுமே வரல. சரிங்களா? அடுத்து foreign policy and other related topics போன தடவை அதாவது 2022ல 2 கேள்வி வந்திருந்தது, இப்பயும் 2 கேள்வி வந்திருக்கு. சரிங்களா? தமிழ் அலுவல் மொழியாக உள்ள நாடுகள் டேஸ் டேஸ் அப்படின்னா இந்த அஃபீஷியல் லாங்குவேஜ் அப்படின்றது நமக்கு பாலிட்டி கீழே தான் வரும். சரிங்களா? அடுத்து உக்ரைனின் தலைநகரம் எது? இதை வந்து நம்ம ஃபாரின் பாலிசி கொண்டு வரலாம். ஃபாரின் பாலிசி நம்ம எப்படி மற்ற நாடுகளோட இது பண்றோம் அப்படின்றது சம்மந்தமாக பார்க்கல அந்த நாடோட தலைநகரை தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றதுனால அந்த கேள்வி எடுத்திருக்கோம். சரி, அடுத்து இந்தியன் ஜியாகிரபி அப்படின்றது பார்த்தோம்னா 10 கேள்விகள் வரணும். சரிங்களா? ஸோ பாலிட்டியில் 10 கேள்வி வந்திருக்கு. சரிங்களா? நாங்கள் எண்ணி தான் எல்லாமே போட்டிருக்கோம், இருந்தாலும் ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வேணா எண்ணிக்கைங்க. 2 4 5 7 8 8 2 10. சரிங்களா? பாலிட்டியில் 10 கேள்வி வந்துருச்சு. அடுத்து ஜியாகிரபியில் எத்தனை கேள்வி வரும்? 10 கேள்விகள் தான் வரும். சரிங்களா? Indian geography regions of India 2022ல 2 கேள்வி வந்துருந்துச்சு, இப்போ ஒன்றுமே வரல. ஆனால் அடுத்து பாருங்களேன், monsoon and climate, crops, major ports ஒரு கேள்வி கூட வரல 2022ல. இப்போ என்ன பண்ணிருக்கு, ரெண்டு வந்திருக்கு. அப்படியே இங்கேயும் இங்கேயும் என்ன பண்ணிருச்சு, ஷிஃப்ட் ஆயிருச்சு. சரிங்களா? ஸோ அப்போ இதில் 2 கேள்விகள் வந்துருச்சு. வெப்ப குறைவு விகிதம், அந்த வளிமண்டலத்தோட அடுக்குகளை பற்றி பேசுது. அதுக்கப்புறம் விண்வெளியிலேருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய அடுக்கு எது அப்படின்ற மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காங்க. அடுத்து இந்தியன் டவுன்ஸ் அண்ட் பிளேசஸ் 2022ல ஒரு கேள்வி வந்திருந்தது, இப்போ ஒன்றுமே வரல. மினரல் சம்பந்தமா 2022ல 2 கேள்வி வந்துச்சு, இப்போ ஒரு கேள்வி தான் வந்திருக்கு. சரிங்களா? அப்போ ஒரு டாபிக்ல கூடுது, ஒரு டாபிக்ல குறையுது. சரிங்களா? மினரல்ஸ் எது எது எங்கெங்க விளையுது அப்படின்றத பார்த்துட்டோம். அடுத்து இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2022ல ஒன்று வருது, இப்பயும் என்ன பண்ணியிருக்கு, ஒன்று வந்திருக்கு. ஸோ அதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, லார்ஜஸ்ட் ஆயில் ஃபீல்டு அப்படின்றத பற்றி கேட்டிருக்காங்க. சரி, அடுத்து வந்து பவர் பிளான்ட் சம்மந்தமாக எப்பயுமே ஒரு கேள்வி வந்துடுது. சரிங்களா? 2022லயும் சரி இப்பயும் சரி. அதாவது ஜெய்சால்மர் விண்டு பார்க் எங்கே இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, கேட்டிருக்காங்க. அடுத்து forest and wild life national parks 2022ல ஒரே ஒரு கேள்வி வந்தது, இப்போ எத்தனை வந்திருக்கு பாருங்க, 4 கேள்வி வந்திருக்கு. அப்போ நேஷனல் பார்க்ஸு ஃபாரஸ்ட் சம்மந்தமாக வைல்ட் லைஃப் சம்மந்தமாக கண்டிப்பாக படிக்கணும். சரிங்களா? இங்கே பாருங்க, மனாஸ் உயிர்கோள காப்பகம், அடுத்து இதெல்லாம் தேசிய பூங்காக்கள், இந்த சஞ்சய் காந்தி கார்பட் தேசிய பூங்கா எல்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து பாருங்க வேடந்தாங்கல், இதெல்லாம் சரணாலயங்கள். அடுத்து தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எங்கே இருக்குது? 4 கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப ஈஸி தான். சரிங்களா? அடுத்து பாப்புலேஷன் டிஸ்ட்ரிபியூஷன் இன் இந்தியா, அது சார்ந்து எப்பயுமே ஒரு கேள்வி வந்துடுது. சரிங்களா? இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்படி எந்த மாநிலம் எழுத்தறிவு விகிதத்தில் அதிகமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, மக்கள் தொகை எங்கே கூட இருக்குது, கம்மியாக இருக்குது, அதெல்லாம் கேட்பாங்க. சரி, அடுத்து அதர் ரிலேட்டட் டாபிக்ஸ் இந்த தடவை ஒன்றுமே வரல, போன தடவை ஒரு கேள்வி வந்துருந்துச்சு. சரி, அடுத்து வந்து எக்கனாமிக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 5 கேள்வி வரணும். இதில் 10 கேள்வி வந்துருச்சு. சரிங்களா? 1 விட்டதெல்லாம் இங்கே வந்துருச்சு. 1 4 5 6 7 8 8 2 10. 10 கேள்வி இந்தியன் ஜியாகிரபியில் வந்துருச்சு. ஸோ பாலிட்டியில் 10, ஜியாகிரபியில் 10, அடுத்து ஹிஸ்ட்ரியிலையும் 10, 30. அடுத்து வந்து எக்கனாமிக்ஸில் ஒரு 5. சரிங்களா? ஸோ எக்கனாமிக்ஸில் 5 கேள்வி வரும். Agriculture in India, industrial development, rural development சார்ந்து வரணும். சரிங்களா? அக்ரிகல்ச்சர் இந்தியா அப்படின்னா வர்கீஸ் குரியன் எதோட தந்தை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்புறம் தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம், விவசாயம் சார்ந்து இண்டஸ்ட்ரி சார்ந்து வந்துருச்சு. ஸோ அப்போ 2022ல் 1 வந்தது, இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கு, 2 கேள்விகளாக வந்திருக்கு. சரி, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா price policy, inflation, import and export அப்படின்னு பார்த்தோம்னா 2022ல் 2 கேள்வி வந்துச்சு, இப்பயும் 2 கேள்வி வருது. ஸோ வரி அப்படின்றது என்ன அப்படின்றத ப்ரைஸ் பாலிசியில் படிப்போம். அடுத்து வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு நாட்டோட நாணயங்கள், இந்தியானா என்ன, ஆஸ்திரேலியாவுக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றும் பார்க்குறோம். ஸோ இது எப்படி சார் இதில் படிக்கிறீங்க? இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னா உங்களுக்கு என்ன எதை பற்றி தெரியணும்? ஒவ்வொரு நாட்டோட நாணயங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதனால் இதை இங்கே கொண்டு வந்துட்டோம். சரி, அடுத்து வந்து பாப்புலேஷன் அண்ட் அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளம் 2022ல் 1 வந்துருந்துச்சு, இப்போ எதுவுமே வரல. அடுத்து 5 இயர் பிளானிங் ஒன்றுமே வரல, இப்போ 1 வந்திருக்கு. சரிங்களா? இப்போ பார்த்தீங்களா, இதெல்லாம் this R that அப்படின்ற மாதிரி இதில் ஒரு வருஷம் வருது, இதில் ஒரு வருஷம் வரல. சரிங்களா? அப்போ இதில் வந்து நித்தி ஆயோக பற்றி வந்துருச்சு, திட்ட கமிஷன் மாற்றி நிதி ஆயோகம் மாறிடுச்சு. அடுத்து அதர் ரிலேட்டட் டாபிக்ஸ் 2022ல் 1 வந்துருந்துச்சு, இப்போ எதுவுமே என்ன பண்ணலாம், வரல. ஸோ அப்போ டோட்டலாக நமக்கு பார்த்துட்டோம் அப்படின்னா 1 1 2 3 3 2 5 கேள்வி எக்கனாமிக்ஸில் வந்துருச்சு. ஸோ அப்போ டோட்டலாக நமக்கு சோசியல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 35 கேள்விகள் பார்த்துட்டோம். சரிங்களா? சரி, அடுத்து வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஜிகே அண்ட் சிஏ. ஸோ அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே, அதில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து latest development in science and technology அப்படின்றதுக்கு பார்த்தோம் அப்படின்னா 2022ல் 1 வந்துருந்துச்சு, இப்போ 2 வந்திருக்கு. சரிங்களா? இதில் பார்த்தோம் அப்படின்னா வியோம மித்ரா பென்ரோபோ பற்றி கேட்குறாங்க, ககன்யான் மிஷன் பற்றி கேட்டிருக்காங்க. அடுத்து பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸு 2 தடவையுமே என்ன பண்ணல, ஒரு கேள்வியுமே வரல. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா art and culture of India and Tamil Nadu, இதில் தமிழ்நாடு சம்மந்தமாக தான் நிறையா வருது. 2022ல் 2 வந்துருந்துச்சு, இதில் 3 வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இந்த நம்மாழ்வார் வானகம் அப்படின்றத பற்றி என்ன பண்ணியிருக்கோம், இதில் கொண்டு வந்திருக்கோம். பூலாங்குறிச்சி கல்வெட்டு இது மாதிரியானதெல்லாம் வருது. சரிங்களா? ஜிஐ டேக் வாங்கினது இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கோம், இந்த தமிழ்நாடு சார்ந்து என்ன பண்ணியிருக்கோம், கொண்டு வந்திருக்கோம். சரி, அடுத்து வந்து கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் 2022ல 1 வந்திருந்தது, இப்போ 2 கேள்விகளாக வந்திருக்கு. ஸோ இது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கான்செப்ட்ல தான் வரும். செஸ் ஒலிம்பியாட் எங்கு நடைபெற்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்து who is who கான்செப்ட்ல இவங்க எந்த விளையாட்டை சார்ந்தவங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து நேஷனல் இன்டர்நேஷனல் அவார்ட்ஸ் எப்பயுமே என்ன பண்ணிடுது, ஒரு கேள்வி வந்துருது. இந்த தடவை என்னது ஆஸ்கர் விருது சம்பந்தமா என்ன பண்ணியிருக்கு, வந்திருக்கு. அடுத்து வந்து நேஷனல் அண்ட் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் எப்பயுமே ஒன்று வந்துடும். இந்த தடவை 2 வந்திருக்கு. 2 அமைப்பு என்ன பத்தி கேட்டிருக்காங்க, அம்னஸ்டி இன்டர்நேஷனலை பத்தியும் பிரிக்ஸை பத்தியும் கேட்டிருக்காங்க. அடுத்து அப்ரிவியேஷன் இந்த தடவை என்ன பண்ணல, வரல. சரிங்களா? போன தடவை ஒன்று வந்துருந்துச்சு. சப்போஸ் அவங்க பிரிக்ஸை பத்தி கூட அப்ரிவியேஷனா கேட்டிருக்கலாம். சரி, அடுத்து வந்து who is who அப்படின்னா 2 கேள்வி வந்திருக்கு. இந்த தடவையும் 2 கேள்வி வந்திருக்கு. சரிங்களா? சிவ் நாடார் அப்படின்னா அவர் எந்த கம்பெனியை சார்ந்தவர், நாராயணமூர்த்தி எந்த கம்பெனியை சார்ந்தவர். அடுத்து வந்து மலாலா யூசுப் சாய் என்பவர் யார் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. சரிங்களா? சரி, அடுத்து வந்து புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் 2022லயும் ஒன்று வந்திருந்தது, இப்பையும் ஒன்று வந்திருக்கு. The monk who sold his Ferrari ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து இந்தியா அண்ட் it's neighbour போன வருஷமும் 2022ல 1, 2023லயும் 1. மெக்மோகன் கோடு பத்தி என்ன பண்ணியிருக்காங்க கேட்டிருக்காங்க, எந்த இரு நாடுகளுக்கு இடைப்பட்டது அப்படின்னு சொல்லி. அடுத்து வந்து 2022ல நமக்கு இந்த present day India and other related டாபிக்ஸ்ல 4 வந்தது. இப்போ வந்து என்னது ஒன்னே ஒன்று தான் வந்திருக்கு. சரிங்களா? அந்த ஒரு கேள்வி நம்ம வந்து என்னது இந்த டே சம்மந்தமாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? எப்பயுமே இதில் டே இம்பார்ட்டன்ட் டேஸ் எடுத்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் போலீஸ் மிலிட்ரி ரேங்கிங், இந்தியா எந்த இடத்துல இருக்கு, HDI index, human development index, இந்த மாதிரி வரக்கூடியதை இதில் எடுப்போம். இந்த தடவை இது வந்திருக்கு அப்படின்னா நம்ம ஆனால் இதெல்லாம் என்ன பண்ணியிருக்கணும், தெரிஞ்சுக்கிறணும். சரிங்களா? ஸோ ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக லேட்டஸ்ட்டாக ரிலீஸ் பண்ண ஆப்பு அந்த மாதிரியான கேள்விகள் கரண்ட் அஃபேர்ஸில் எது வேணாலும் வரலாம். சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கு ஒரு மேக்ஸ் கேப் பார்த்தோம் அப்படின்னா ஒரு 4 கொஸ்டின்ஸ் நம்ம கையில் இல்லைன்னு கூட வச்சுக்கலாம். ஸோ இதில் அதர் ரிலேட்டட் டாபிக்ஸில் வர்றது எல்லாமே நம்ம கையில் இல்லை அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா, இங்கே இது பார்த்தீங்களா இந்தியா அண்ட் it's neighbour அப்படின்ற டாப்பிக்கை படிச்சுட்டா ஒரு கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்னு முடிவு பண்ணிருங்க. புக்ஸ் அண்ட் ஆத்தர்ஸ் படிச்சுட்டா ஒரு கேள்வி கன்ஃபார்ம். Who is who நம்ம கையில் இருக்கா, கொஞ்சம் இருக்கு. அப்ரிவேஷன் நம்ம கையில் இருக்கு. அடுத்து வந்து நேஷனல் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன்லாம் என்னது மேக்ஸிமம் ஃபிக்ஸ்டு தான். சரிங்களா? அடுத்து நேஷனல் இன்டர்நேஷனல் அவார்ட்ஸ் லேட்டஸ்ட்டாக வாங்கின அவார்ட்ஸ் அப்படிலாம் படிக்கணும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா கேம்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் லேட்டஸ்ட்டாக நடக்கிறத தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கப்புறம் who is who கான்செப்ட்லையும் படிச்சிருக்கணும். ஆர்ட் அண்ட் கல்ச்சர் ஆஃப் இந்தியாவும் கரண்ட் அஃபேர்ஸ் தெரியணும். பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் இன் இந்தியா இது நமக்கு அவ்வளோவா கேள்வி விழால. லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும், கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். முக்கியமாக என்ன படிக்கணும், இஸ்ரோ சார்ந்த தகவல்களை அதிகமாக நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஜிகே இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை கேள்விகள் வருது அப்படின்னா 15 கேள்விகள் வருது. ஸோ அப்போ இதோட நம்ம அனாலிசிஸில் எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சயின்ஸில் 30 கேள்விகள் பார்த்தோம். அடுத்து சோசியலில் 35, இதில் ஒரு 15, டோட்டலாக நமக்கு எத்தனை கேள்விகள் வந்துருச்சு, 80 கேள்விகள் வந்துருச்சு. ஸோ இந்த 80 கேள்விகளையும் நம்ம இதில் கொடுக்கப்பட்டிருக்க வழிமுறையில் ஒவ்வொரு டாபிக்கும் என்ன பண்ணணும் அப்படின்னா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். சரிங்களா? ஸோ அப்போ சயின்ஸில் ஏதோ ஒரு டாபிக் இல்லாத டாபிக் உட்காந்து படிச்சுட்டு நான் பரீட்சையில் எனக்கு வரலையே அப்படின்னு வருத்தப்படக்கூடாதுல்ல. ஸோ இப்போ ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டரில் வருது, லைட்டில் வருது. லைட்டில் ஒரு கேள்வி கன்ஃபார்ம் அப்படின்னு தெரியுது. ஆனால் சவுண்டில் கேள்வி வந்தாலும் வரல, எலக்ட்ரிசிட்டியில் வருது அப்படின்னு தெரியுது. ஸோ அப்போ நம்ம எதை படிக்கணும், எதை படிக்க பின்னாடி படிச்சுக்கலாம் அப்படின்றத இந்த அனலைஸ் இதை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? லைட்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சே ஆகணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ அப்போ இது போக சார் காந்தவியல்னு ஒரு டாபிக் இருக்கே சார், அதை படிக்கவா வேணாமா? அது செகண்ட் இம்பார்ட்டண்ட்டாக வச்சுக்கிறணும். சரிங்களா? ஏன்னா அதர் ரிலேட்டட் டாபிக்ஸில் வரலாம். சரிங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி நீங்கள் படிக்க கற்றுக்கிறணும். ஏன்னா அதர் ரிலேட்டட் டாபிக்ஸில் ஒரு 4-3 கேள்வி வருது அப்படின்னா அது எங்கேருந்து சார் வருது? ஹீட்டிலேருந்து கண்டிப்பாக வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அப்போ ஹீட்டை பற்றி படிங்க, ஒளியியல் பற்றி படிங்க. ஒளியியலில் ரெண்டு ஒளியியலுமே படித்து தான் ஆகணும். ஆனால் light is first important, sound வந்து வந்தாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. ஸோ அப்போ இந்த நாலேஜுக்காக தான் நாம் போட்டிருக்க வீடியோ. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்ததுனால உங்களுக்கு என்ன நாலேஜ் கிடைக்குதுன்னா, எதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம சிலபஸை கவர் பண்ணணும், எதுக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து நம்ம சிலபஸை கவர் பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். At the end of the day நம்ம எல்லாமே படிக்கணும் தான். ஆனால் நம்ம இந்த முக்கியமான பகுதிகளை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக 100% அல்லது ஒரு 95% கவர் பண்ணிட்டு தான் அந்த செகண்ட் ப்ரிஃபரன்ஸுக்குள்ளே போகணும். அப்படி பண்ணோம்னாலே நம்ம என்ன பண்ணிடலாம், நம்மளால் நிறைய ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இந்த நம்ம சொல்லக்கூடிய இந்த அனலைஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்மளோட பேட்சில் ரிஃப்ளெக்ட் ஆகும். சரிங்களா? ஸோ நம்ம பேட்ச் வந்து s.i. எக்ஸாமுக்கு நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்களும் பார்த்துக்கோங்க. ஸோ அதோட ஷெட்யூல் பிடிஎஃப் நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அந்த வீடியோவுக்கான லிங்க்கும் டெஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதை பார்த்துட்டு இந்த பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.